ஜோதிடத்தை நாடி வந்த அன்பினையர்களுக்கு வணக்கமுங்க எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையாக கஷ்டப்படுறவங்க வாழ்க்கையை மாற்றப் போகுதுங்க அப்படி என்ன இந்த வீடியோவில் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வேல் பட்டனையும் கொடுத்து ஆள் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க அப்பதான் எப்பவும் எப்போவும் நாங்க நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க எப்போவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க நீங்களும் நான் சொல்கிற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க ஓம் முருகா சரணம் ஓம் முருகா சரணம் ஓம் முருகா சரணம் வணக்கம்ங்க பொதுவாவே இந்த கடகராசி அன்பர்களை பத்தி சொல்லணும்னா பாவங்க இவங்க என்னதான் மாறி மாறி ரத்த சிந்தி உலச்சாலும் அதுகான ஒரு அங்கிகாரமோ மதிப்போ கிடைக்காத ஒரு ராசியா எங்க இருக்காங்கன்னு சொன்னா அது மிகையாகாது ஒருவேளை அப்படி மதிப்பில்லாத ராசியா இருந்தாலும் பரவாயில்லைங்க ஆனா பாசத்துக்கும் நேசத்துக்கும் கட்டுப்பட்டு தங்களுக்குள்ள இருக்கக்கூடிய எவ்வளவோ துன்பத்தையும் கஷ்டத்தையும் வெளியே காட்டிக்காம மனசுக்குள்ளேயே வாழ்றவங்க நீங்கங்க சில இடங்கள்ல அசிங்கத்தையும் அவமானத்தையும் சந்திச்சா கூட அதை எல்லாம் பெருசா எடுத்துக்காம பரவாயில்ல இவங்க நம்ம ஆளுங்க தானே அப்படின்னு சொல்லி தனக்குன்னு இருக்கக்கூடிய உறவுகளை இருக்கீங்க நிஜமாவே சொல்றாங்க இவ்வளவு அருமையான இவ்வளவு உன்னதமான நற்குணங்களை கொண்ட அன்பு கடகராசிக்காரங்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க வீட்டுல எல்லாரும் ஆரோக்கியமா சௌக்கியமா இருக்கீங்களா என்னங்க நீங்க எங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேக்கிறீங்களே எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் பார்த்தா நாங்க ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வேதனையில வாழ்ந்துட்டு இருக்கோம் நீங்க நீங்க வேற ஏங்கம்மா இப்படி காமெடி பண்றீங்க உங்க மனசுல எனக்கு நல்லாவே புரியுதுங்க ஆனா நான் ஒன்னு சொல்லட்டுங்களா கவலைப்படாதீங்க உங்க வாழ்க்கையில இப்ப இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல பனி போல கரைய போகுதுங்க நிச்சயமா மறைய போகுதுங்க உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் உங்களுடைய கனவுகள் எல்லாமே இனிமே தாங்க நிறைவேறப் போகுது குறி குறிப்பா சொல்லணும்னா ரொம்ப நாளா திருமணம் வரம் தேடி அலைஞ்சிட்டு இருந்தவங்களுக்கு சீக்கிரமே டும் டும்னு கெட்டி மேளம் கொட்ட போகுதுங்க அதே போல மழலை செல்வம் இல்லையேன்னு ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கு அந்த ஆண்டவனர்களால் அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க பூர்வீக சொத்து ரீதியா இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து வில்லங்கங்களும் பிரச்சனைகளும் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்க போகுதுங்க உங்களுக்கு வேண்டிய பூர்வீக சொத்து எந்த தங்கு தடையும் இல்லாமல் பத்திரமா உங்க கையில வந்து சேர போகுதுங்க அது மட்டும் இல்லாமல் இது நாள் வரைக்கும் நீ வேண்டாம் உன் உறவு வேண்டாம் அப்படின்னு சொல்லி உங்களை உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல அவங்களா தானா முன் வந்து உங்களை தேடி வர போறாங்க கடகராசிக்காரர்களே இந்த மாதம் வான எப்படி இருக்குன்னு ஒரு பார்வை இருக்குமா தனவாக்கு குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாவது இடத்துல ஞான காரகனான கேது பகவான் வீட்டிற்கேறு அதே போல ரணருணோகஸ்தானத்துல சூரிய பகவான் புதன் பகவான் சுக்கிர பகவான் செவ்வாய் பகவான் அப்படின்னு நான்கு நான்கு கிரகங்கள் இருக்கு ங்க அஷ்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய எட்டாவது இடத்துல சனி பகவானும் ராகு பகவானும் கூட்டணி அமைச்சிருக்காங்க லாபஸ்தானத்துல மனோக மனோகார காரகனான சந்திர பகவான் இருக்காருங்க கடைசியா சயன போகஸ்தானத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கிறாரு இந்த கிரக நிலை மாற்றத்தின் மூலமா இரு சொன்ன வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய பிரகாசம் வரப்போகுதுங்க நான் ஒரு கேள்வி கேக்கட்டுங்களா இந்த உலகத்துல யாருங்க உண்மையான கோடீஸ்வரன் கோடி கோடியா பெட்டி பெட்டியா பணம் வச்சிருக்கிறவங்களா இல்ல தனக்கு பிடிச்ச உணவுகளை ருசி ருசிச்சு சாப்படுவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட மணிக்கணக்கா பேசுறவங்களா இல்லவே இல்லைங்க இதுல யாருமே உண்மையான கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க எந்த விதமான நோய் நொடியும் இல்லாம மனசுல எந்த விதமான கவலையும் இல்லாம ராத்திரி படுத்தா நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்துல தலை சிறந்த கோடீஸ்வரன் அப்படிப்பட்ட ஒரு நிம்மதியான கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அந்த கடவுள் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கே துளி கூட இடம் கிடையாதுங்க இதனால் வரைக்கும் உங்களுடைய ஆள் மனசில் இருந்த பாரங்கள் மனக்கவலைகள் எல்லாம் இனிமே வரக்கூடிய காலங்களில் காணாமல் போக போகுதுங்க நீங்க ரொம்பவே சந்தோஷமான மனநிறைவான ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களில் வாழப் போறீங்க உங்க வாழ்க்கையில் அந்த மகாலட்சுமியோட அருளால சந்தோஷம் என்றென்றைக்கும் நிலைச்சிருக்க போகுதுங்க இந்த கிரக நிலை மாற்றத்தினால கடகராசிக்காரர்களோட வாழ்க்கையில என்னென்ன லாபங்கள் நடக்கப் போகுது அதை எப்படியெல்லாம் நாம நமக்கு சாதகமாக லாபமா மாற்றுறது அப்படிங்கிறத பத்தி தாங்க நாம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் போறமுக இதுவரைக்கும் கூடவே இருந்து பறிக்கிற துரோகிகளுடன் இருந்ததை நினைத்து நீங்க வேதனைப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க நீங்க நெகட்டிவா எடுத்துக்காம பாசிட்டிவா எடுத்துக்கிட்டீங்கன்னா கடவுள் நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய வெளிச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய நேரமா இந்த நேரம் உங்களுக்கு அமையுங்க குரு பகவான் பன்னெண்டாவது வீட்டில இருந்து உங்க வீட்டுல நடக்கக்கூடிய சுப காரியங்களுக்கான பேச்சுவார்த்தைகளை முன்னின்று நடத்த போறாருங்க யாரெல்லாம் இவனுக்கு மட்டும் எந்த நல்ல காரியமும் நடக்கக்கூடாது அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு சுத்தினாங்களோ அவங்களுக்கு எல்லாம் முகத்துல கறி பூசுறது போல அந்த கடவுள் பஞ்சபூத பஞ்சபூதாட்சியா உங்களுக்கு ஒரு நல்ல காரியத்தை நடத்துவதற்கு இப்ப பிளான் போட போறாருங்க அதே போல ஏழாவது வீட்டுல செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறதுனால உங்களுடைய எதிராளிகள் எதிரிகள் எல்லாம் வாழ சுருட்டி கொண்டு பயந்து ஓட வேண்டிய கட்டாயத்தை அந்த சுவாமி கொண்டு வந்து விடுவாருங்க தைரியம் இருக்கிற இடத்துல தான் மகாலட்சுமி வாசம் செய்வாளுங்க இப்போ உங்களுக்கு அந்த தைரியத்தை கொடுக்கிற நேரம் வந்துருச்சு தயவு செஞ்சு இந்த வாய்ப்பை யாரும் மிஸ் பண்ணிடக்கூடாதுங்க ஒரு சின்ன எச்சரிக்கை எட்டாவது வீட்டில் சுக்கரன் நிலையாறதுனால குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாமுங்க யாராவது உங்களை அனாவசியமாக சீண்டி பார்த்தா தயவு செஞ்சு அடங்கி இருக்காதீங்க சுக்கிரன் எட்டாவது இடத்துல இருந்து தப்பான செய்திகளை நம்ப வைக்கலாமுங்க பெண்கள் மூலமா பிரச்சனைகள் வரலாமுங்க அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க முக்கியமா வர்ற பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் வக்ரகதியா போறாங்க இதனால் உங்களுடைய தீவிரமான முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறுமுங்க உங்க மேலே யாராவது வீண் பழி சுமத்தினாலோ இல்ல உன்னால் இதெல்லாம் முடியாது அப்படின்னு ஏலனமா சொன்னாலோ உங்களுக்கு கோபத்துல ஒரு வேகம் வருங்க கவலைப்படாதீங்க இப்போ சனி பகவானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண வந்துட்டாருங்க கிரகங்களுடைய பெரிய பலம் உங்களுக்கு ஆரம்பிக்குதுங்க பல பேர்களின் சக்ஸஸ் ஸ்டோரி உங்கள் வாழ்க்கையில் இனிமே தான் தெரிய போகுதுங்க பல பேர்களை சக்ஸஸ் பண்ண வைக்க பிறந்தவங்க எல்லாம் நீங்கள் இருக்கீங்க சரிங்க பரிகாரம் என்னன்னு பார்த்துடலாமுங்க துர்க்கை அம்மனுக்கு பக்கத்தில் இருக்கிற சிவாலயத்தில் வெள்ளிக்கிழமைகளில் ராகு காலத்தில் போய் அபிஷேகம் செய்து சகஸ்கர நாமம் அர்ச்சனைக்கு பதிவு பண்ணி குங்குமம் அர்ச்சனை பண்ணுங்க இது எப்படி பண்ணணும்னா முதல் ஒரு வாரம் குங்கும அர்ச்சனை ரெண்டாவது வாரம் நறுமணம் மிக்க புஷ்பத்தினாள அர்ச்சனை மூன்றாவது வாரம் விரலி மஞ்சளால் அர்ச்சனை பண்ணுங்க கடுமையான பிரார்த்தனைகள் நம்பிக்கையாக வச்சுக்கணுமுங்க இப்படி மூன்று வாரம் முடியும் போது அந்த பூஜை பண்ணா மஞ்சளை எல்லாம் எடுத்து சுமங்கலி பெண்களுக்கு குங்குமத்தோட சேர்த்து தானமாக கொடுங்க நிச்சயம் நல்லது நடக்குமுங்க அது போல் வீட்டில் குப்பை கூளங்கள் இருந்துச்சுன்னா அதை சேர்க்காம அப்பப்போ எடுத்து வெளியே போட்டுருங்க வீட்டு வாசலுக்கு எதுக்கும் எதுவும் எரிதி எரிக்கக்கூடாதுங்க கடகராசிக்காரங்க குறிப்பாக நெருப்பு விஷயத்தில் கொஞ்சம் அலாட்டாக ஜாக்கிரதையாக இருக்க மொத்தத்தில் உங்களுடைய நியாயமான கோபத்துக்கு அர்த்தம் கிடைக்கக்கூடிய நேரமாக இந்த நேரம் இருக்குதுங்க உங்களுடைய சின்ன சின்ன ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க உங்கள் கனவுகள் எல்லாமே நிஜமாக போகுதுங்க உங்கள் வாழ்க்கையை ஒரு பூலோக சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க உங்கள் வாழ்க்கை கீழில இந்த மாதம் ரொம்பவே அருமையான அற்புதமான மாதமா இருக்க போகுதுங்க உங்களோட மனசுல ஒரு தெளிவு அதிகரிக்க போகுதுங்க புதுசா ஒரு நம்பிக்கை பிறக்க போகுது அடுத்தவங்க இதை இவனால செய்ய முடியாதுன்னு சொல்லி ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல நீங்க வெற்றிக்கொடி நாட்ட போறீங்க பழைய கவலைகள் எல்லாமே மெதுவாக குறைய போகுது குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ஏற்பட போகுது இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே விலக போகுது மனசுல ஒரு பெரிய நிம்மதி ஏற்பட போகுதுங்க உடல்நிலை ரொம்பவே ஆரோக்கியமாக சுறுசுறுப்பா போகுதுங்க நல்ல செய்திகள் பல திசைகளில் போகுது தடைப்பட்ட வேலைகள் மடமடனு நடக்க போகுதுங்க பொருளாதார நிலை மெதுவாக சேமிப்பு எண்ணம் உங்களுக்கு வரப்போகுதுங்க உடல் சோர்வு குறைஞ்சு உங்களுடைய உறக்கம் ரொம்பவே சீராக இருக்க போகுதுங்க நல்ல மனிதர்களுடைய நட்பு தானா உங்களை தேடி வரப்போகுது சமூகத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதையும் ஒருபடி உயரப்போகுதுங்க வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரிகள் கிட்ட இருந்து பாராட்டு உங்களுக்கு கிடைக்கப் போகுது புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரப்போகுது உங்களுடைய கற்றல் திறன் அபாரமா அதிகரிக்க போகுது முக்கியமா ஆன்மீகத்தின் மீது தெய்வத்தின் மீது உங்களுடைய ஆர்வம் அதிகரிக்க போகுதுங்க உங்களுடைய பயம் குறைஞ்சு தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுதுங்க பழைய பிரச்சனைகளுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்க போகுதுங்க குடும்பத்துல மகிழ்ச்சி கரை புரண்டு ஓடப் போகுது சுப காரியங்கள் வீட்டுல அடுக்கடுக்கா நடக்க போகுது நீங்கள் செல்லக்கூடிய பயணங்கள் அலைச்சர் இருந்தாலும் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதா அமையப் போகுதுங்க வீண் செலவுகள் எல்லாமே படிப்படியா குறைய போகுது நல்ல முடிவுகள் தீர்க்கமான முடிவுகள் எடுக்க முடியுங்க இதனால உங்களுக்கு மன அமைதி கிடைக்குங்க உறவுகளில் புரிதல் அதிகரிக்கும் உங்களுடைய முயற்சிகள் நிச்சயம் வெற்றி பெறுங்க நீங்க இவ்வளவு நாளா காத்துட்டு இருந்தீங்களே அந்த பொறுமைக்கான பலன் நிச்சயமா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைத்தே தீருமுங்க எதிர்பார்த்த உதவி சரியான சமயத்தில் உங்களை தேடி வருமுங்க எதிர்கால நம்பிக்கை அதிகரிக்குமுங்க உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே படிப்படியாக ஒவ்வொன்றா நிறைவேறப் போகுதுங்க உங்களுடைய வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து கஷ்டத்துக்கும் ஒரு முடிவுரை கிடைக்க போகுதுங்க அடுத்ததான் நம்முடைய கடகராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு தனித்தனியாக பார்க்கலாங்களா முதலாவதாக நம்முடைய கடக கடகராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் புனர்பூசம் நான்காம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா இந்த மாதம் உங்களுடைய பிள்ளைகளோட எதிர்காலம் ரொம்பவே சிறப்பாக இருக்க போகுதுங்க உறவினர்கள் மற்றும் நண்பர்களோட உதவி தக்க சமயத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க திறமையாக பேசுவதன் மூலம் காரிய அனுகூலம் உண்டாக போகுதுங்க தெளிவான சிந்தனை உங்கள் மனசில் இருக்க போகுதுங்க உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய ஒரு பொற்காலமான மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்க போகுதுங்க உங்கள் வாழ்க்கையில் தடைபட்ட அனைத்து காரியங்களுக்கு மே இனி வர கூடிய காலங்கள்ல தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க உங்க கையில பணப்புழக்கம் அதிக கலவல இருக்க போகுதுங்க திருமணமாகாதவங்களுக்கு சீக்கிரமே திருமணம் நடக்க போகுதுங்க அடுத்து நம்முடைய நம்மளுடைய இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூசம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்ங்களா இந்த மாதம் உங்களுடைய மனசுல ஒரு இனம் புரியாத உற்சாகம் உண்டாக போகுதுங்க மன அமைதி ஏற்பட போகுது மொத்தத்துல உங்களுடைய வாழ்க்கை சிறப்புடைய சிறப்படைய போகுதுங்க ஒரே ஒரு விஷயம் நீங்க கோபப்படாம பொறுமையா இருந்தா வாழ்க்கையில அனைத்து காரியத்திலும் உங்கனால சுலபமா வெற்றி அடைய முடியுங்க உங்களுடைய மனக்குழப்பம் எல்லாம் காணாமல் போகக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா இது இருக்க போகுதுங்க உங்க கையிலையும் பணப்புழக்கம் சரளமா அதிகளவில் இருக்க போகுதுங்க திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க நீங்க ஒருத்தங்க கிட்ட பேசும்போது சரிங்க ஒரு செயலை செய்யும் போது சரிங்க அவசரப்படாம ஒரு முறைக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி நிதானமா செயல்படுறது ரொம்பவும் நல்லது உள்ளதுங்க கடைசியா நம்ம ரா இருக்கக்கூடிய நட்சத்திரம் பாத்தீங்கன்னா ஆயில்யம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா இந்த மாதம் உங்க வாழ்க்கையில எதிர்பாராத நன்மைகள் ஏற்பட போகுதுங்க தாராளமான பணவரத்து இருக்க போகுதுங்க இழுபறியான காரியங்கள் கூட உங்களுக்கு சாதகமா முடிய போகுது எதிலும் கூடுதல் கவனத்துடன் நீங்க செயல்படுறது நல்லதுங்க தொழில் வியாபாரம் தொடர்பா கொஞ்சம் வெளியூர்களுக்கு அலைய வேண்டிய சூழ்நிலை இருக்குங்க ட்ராவல் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க நீங்கள் அரசு துறையில் வேலை செஞ்சாலும் சரி தனியார் துறையில் வேலை செஞ்சாலும் சரி நீங்கள் எந்த அளவுக்கு கடினமாக வேலை செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இரட்டிப்பு லாபம் கிடைக்க போகுதுங்க குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஈகோ பிரச்சனை வீண் பிடிவாதங்கள் எல்லாம் காணாமல் போக போகுதுங்க கணவன் மனைவி இருவருமே ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு ஒற்றுமையான வாழ்க்கையை போறீங்க உங்கள் குடும்பத்தில் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்க போகுதுங்க எல்லா புகழும் இறைவனுக்கே எல்லாம் நல்லதே நடக்கும் நடப்பதெல்லாம் நன்மைக்குங்க நல்லது மட்டும்தான் நடக்குமுங்க நம்பிக்கையோடு இருங்க மீண்டும் ஒரு இனிமையான வீடியோ பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேங்க அது வரைக்கும் உங்களிடந்து விடைபெறுவது உங்கள் நலம் விடும்பும் ஜோதிடருங்க இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க ஷேர் பண்ணிக்கோங்க வாழ்க வளமுடன் நன்றி வணக்கம்